ஏன் நம்ம தாழ்மையா இருக்கணும்? ஆண்டவர் கிருபை தருவார். அவருடைய கிருபை இல்லாம நம்ம வாழ முடியாது. அவருடைய கிருபை இல்லாம ஒரு நாளை கூட தாண்ட முடியாது. இன்றைக்கு நம்ம உயிரோடு இருக்க காரணம் அவருடைய கிருபை. இன்றைக்கு நம்ம ஜீவனோடு இருக்க காரணம் அவருடைய கிருபை. கிருபை என்றால் என்ன அர்த்தம்? தகுதியற்ற ஒரு மனிதனுக்கு தேவன் காண்பிக்கிற தயவு, அதான் கிருபை. நமக்கு தகுதியே கிடையாது, ஆனா தேவன் நமக்கு தயவு காண்பித்திருக்கிறார். அதை மறந்துறாங்க. ஊழியம் செய்றீங்களா? ஏதோ உங்களுக்கு உள்ள பெரிய படிப்பு, பெரிய திறமை, அதெல்லாம் வச்சு ஊழியக்காரனை தெரிந்து கொண்டார் அப்படின்னு நினைக்காதங்க. கிருபை, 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 கிருபை. அல்லேலூயா. தகுதி கிடையாது. தகுதியற்ற நமக்கு தேவன் காண்பிக்கிற ஒரு தயவு தான் அந்த கிருபை. ஊழியக்காரனா இன்னைக்கு நான் நிக்கிறேன்னு சொன்னா, இத்தனை வருஷம் ஊழியத்துல நிக்கிறேன்னா, என்னுடைய பலத்தினாலோ என்னுடைய பராக்கிரமத்தினாலோ என்னுடைய பரிசுத்தத்தினாலோ என்னுடைய பக்தியினாலோ அல்ல, தேவனுடைய கிருபையினால தான் நான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறேன். அதை ஒரு நிமிடம் கூட நான் மறப்பதே இல்லை. எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய உள்ளத்துல எப்பவும் அந்த தேவனுடைய கிருபையை சார்ந்து கொள்ளுங்க. கிருபை, கிருபை ஆண்டவரே, கிருபையை சார்ந்து கொள்ளுங்க. ஒரு நாளும் மற்றவனுடைய புகழ்ச்சியில இந்த பெருமையான சிந்தை, இதுக்குள்ள பெருமை நுழைஞ்சிற இடம் கொடுத்துடாதங்க. ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். என் ஊழியத்தின் ஆரம்பத்தில் ஆண்டவர் ஒன்று கற்றுக் கொடுத்தார். நான் தேவ சமூகத்துல காத்திருக்கும் ஒரு மகனே, மனுஷர்கள் உனக்கு புகழ்ச்சியும் தருவாங்க, இகழ்ச்சியும் தருவாங்க. ஒரு கூட்ட மக்கள் உன்னை புகழுவாங்க, ஒரு கூட்ட மக்கள் இகழுவாங்க. ரெண்டுமே நடக்கும். ஒரு ஊழியக்காரனுக்கு எல்லாருமே புகழ்ந்து கொண்டிருக்க மாட்டாங்க, இகழுகிற மக்களும் இருப்பாங்க. இந்த ரெண்டும் நீ ஊழியத்தின் கடந்து போகும்போது உனக்கு வரும். புகழ்ச்சி வரும்போதும் ஒரு காதலை வாங்கி ஒரு காதலை விட்டு விடு. இகழ்ச்சி வரும்போதும் இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டு விடு. அதை இருதயத்துல ஏற்றுக்கொள்ளாதே என்று ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதனால எப்போ உன்னை புகழ்றதுக்கு ஆள் வர்றாங்களோ அவங்களை குறித்து நீ எச்சரிக்கையாயிரு, அவங்களை குறித்து நீ கவனமாயிரு. அந்த புகழ்ச்சியினால பிசாசு உன்னை வஞ்சித்து பெருமை என்கிற விதையை உனக்குள்ளே போட்டு உன்னை அழித்து விடுவதற்காக மனிதர்களை பிசாசு பயன்படுத்தக்கூடும். கவனமாயிரு என்று ஆரம்ப நாட்கள் இந்த கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த இயேசு சொன்ன வார்த்தையில நான் கவனமாய் பிடிச்சு கொண்டதுனாலதான் இதுவரைக்கும் நிலை நிற்க அவர் கிருபை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால மனுஷருடைய புகழ்ச்சி இகழ்ச்சி ரெண்டையுமே கண்டு நம்ம இருதயத்துல ஏற்றுக்கொள்ள கூடாது என் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார்.